Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். அஜித்தினுடைய விடாமுயற்சி படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பட் ஆனால் ரொம்ப ஸ்பீடாக நடக்கிற, ரொம்ப ஸ்லோவாக நடக்குது அப்படின்னு கேள்விப்படுறோம். கொஞ்ச நாள் ஷூட்டிங் போயிட்டு உடனே காணாமல் போயிட்டு திடீர்னு வந்து சென்னைக்கு வந்துடுறாங்களா அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் போயிட்டுருக்கு. நீரவ் ஷா வந்து அந்த படத்துலேருந்து விலகின பிறகு ஓம் பிரகாஷ் அப்படின்றத அந்த படத்தில் ஒளிப்பதிவு பண்ணுறாரு. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் லைக்கா அவர்களுடைய பண நெருக்கடியில் நடிச்சிருக்க அந்த வேலையில் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. என்னென்னா, அஜித்தினுடைய விடாமுயற்சி படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே பெரும் விலைக்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. லைக்கா வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அஜித்துடைய சம்பளத்தை அவருடைய ஓடிடி பிளாட்ஃபார்மே சம்பாரித்து கொடுத்துருக்குன்ற ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. இப்போ அஜித் அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருந்தாலும் அவர் தொடர்ந்து யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறாருன்னா தன்னுடைய பழகிய நண்பர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்கார். இப்போ சிறுத்தை சிவாய்க்கெல்லாம் தொடர்ந்து 3 படம் கொடுத்தாரு. இத்தனையும் விவேகம்ன்ற படம் தான் பற்ற ஃப்ளாப் ஆச்சு. அவர் நம்பி தான் வந்து அடுத்த படமும் கொடுத்தாரு. ஒரு கிராமத்து பின்னணியில் வந்த படம், அது மிகப்பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து வெங்கட் பிரபுக்கு தான் அவருக்கு ஒரு ரீ லைஃப் கொடுத்தார். மங்காத்தான்ற ஒரு படம் வந்து ஒரு ரீ லைஃப்னு சொல்லுவோம் வெங்கட் பிரபுக்கு. அஜித்தை வந்து வேறு கோணமாக காட்டிய ஒரு படம், அஜித்தையும் அர்ஜுனையும் இணைத்த படம், அஜித்தும் யுவன் சங்கர் ராஜாவையும் இணைத்த படம். வெங்கட் பிரபுக்கும் அஜித்துக்கும் உள்ள ஒரு நட்பு வட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்கட் பிரபு வந்து ஏற்கனவே லிங்குசாமியோட இயக்கத்தில் ஜீன்ற ஒரு படத்தில் அஜித்தோட ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 4-5 ஃப்ரெண்டில் ஒரு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாங்க. அப்போதுலேருந்தே அஜித் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. இன்னும் சொல்லப்போனால் எப்படி வந்து வெங்கட் பிரபுவோடைய கோவா படத்தில் வந்து சிம்பு ஒரு கெஸ்ட் ரோலில் வந்தாரோ அதேமாதிரி வெங்கட் பிரபுவோட சில படத்தில் வந்து அஜித்லாம் சில படத்துக்கு கெஸ்ட் ரோலாக வருவான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு காலத்தில் கெஸ்ட் ரோலெல்லாம் அஜித் நிறைய படம் நடிச்சு கொடுத்துருந்தாரு. பட் அவர் பெரிய லெவலில் அல்டிமேட் ஸ்டார் ஆனோன்னு இப்போ கெஸ்ட் ரோலில் நடிக்கிறது இல்லை. ஏன்னா உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்ற ஒரு படத்தில் கார்த்திக்காக அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நடிச்சு கொடுத்துருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த படத்தை. அஜித் எப்போதுமே நட்புக்கு மிகப்பெரிய ஒரு இடம் கொடுப்பார் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்கிறேன்னா, அஜித் வளர்ந்து ஒரு காலகட்டத்தில் அவர் காதல் கோட்டையெல்லாம் ஹிட்டான பிறகு அவர் வந்து கார்த்திக்காக ஒரு படத்தில் வந்து விக்ரமன் டைரக்ஷனில் கெஸ்ட் ரோல் நடிச்சு கொடுத்துருப்பார். அந்த படம் வந்து உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். அதில் வந்து கார்த்திக் தான் மெயின் ரோல் பண்ணியிருப்பார். ரமேஷ் கண்ணா, ரோஜாலாம் நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய லெவலில் ஹிட்டான படம். கொஞ்ச நாள் கழிச்சு அதே வந்து அஜித் அவர் ஹீரோவாக நடிக்கிறார். ஆனந்த பூங்காற்றேன்னு ஒரு படம். மீனா தான் அந்த படத்தில் வந்து கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. விஜயகுமார், ராஜ் கபூர் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அன்றைக்கு அஜித் வந்து நமக்காக ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டு இந்த ஆனந்த பூங்காற்றை படத்தில் கார்த்திக் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் நடிச்சு கொடுத்துருப்பார். இதுதான் அவர் நட்புக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு நான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் வெங்கட் பிரபு அவர்களும் அந்த படத்தில், அதாவது ஜி படத்தில் வந்து லிங்குசாமி டைரக்ஷனில் வந்து 10 பேரில் ஒரு நண்பராக நடித்ததுக்கு பிரதிபலனாக அவரை கேட்காமலே இந்த பையன்கிட்ட கண்டிப்பாக சரக்கு இருக்கும், நம்ம அவனுக்கு ஒரு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி லைஃப் கொடுத்த படம் தான் மிகப்பெரிய லெவலில் ஹிட்டான மங்காத்தா. இப்போ அதே மாதிரி இப்போ விடாமுயற்சி முடித்த பிறகு, ஏன்னா அஜித் வந்து விடாமுயற்சி படத்தை விட தன்னுடைய அடுத்த படத்தை தான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கிறார். அந்த அடுத்த படம் யாருன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இப்போ மார்க் ஆண்டனி படம் எடுத்தார், அந்த படத்தை எடுத்த ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஏற்கனவே வந்து 2-3 படம் எடுத்திருக்காரு, உங்களுக்கே தெரியும். த்ரிஷா எல்லாம் நயன்தாரா இன்னும் 2-3 படம்லாம் எடுத்திருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து மிகச்சிறிய லெவலில் மக்கள் மனதில் சென்றடையலை. அவரோட ட்ரிபிள் ஏ படம் ஒன்று சிம்பு வச்சு பண்ணதெல்லாம் மிகப்பெரிய தோல்வி படம். அது வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை வந்து அன்றைக்கு இருந்த மைக்கேல் ராயப்பனுக்கெல்லாம் சம்பாரிச்சு கொடுத்த படம். அதோட பஞ்சாயத்து இன்றைக்கும் சிம்பு குடும்பத்துக்கும் இன்றைக்கி வரையும் நடந்துட்டு இருக்கு. மைக்கேல் ராயப்பனுக்கும் சீராந்தர் குடும்பத்துக்கும் அது ஒரு தனி கதை. அப்போ நேர்கொண்ட எப்படி வந்து ஜி படத்தில் வந்து 4 ஃப்ரெண்டில் ஒரு ஃப்ரெண்டாக வெங்கட் பிரபு நடித்ததுனால அவர் லைஃப் வந்து மங்காத்தால கொடுத்தாரோ, அதே மாதிரி நேர்கொண்ட பார்வைன்னு எச் வினோத் படத்தில் திரு அஜித் நடிக்கிறப்ப அதில் ஒரு கெஸ்ட் ரோலாக ஒரு சின்ன ரோல் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் நடிச்சிருப்பார். அப்போ ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்தோடனே நீ வந்து இந்த மாதிரியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இயக்குறேன்னு சொல்லிட்டு தப்பான படங்களை இயக்கினுக்கிறேன், நான் த்ரிஷா இல்லை நயன்தாரா அப்படி இல்லைன்னா இது ட்ரிபிள் ஏ இந்த மாதிரி படங்கள்லாம் இயக்கிறத விட்டுட்டு கதை அம்சம் உள்ள படத்தை நோக்கி நகரு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அட்வைஸு, அவருடைய உத்தியோகத்தில் தான் நான் மார்க் ஆண்டனின்ற ஒரு கதையை உருவாக்கினேன். அது மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அது இந்த படம் ஹிட் ஆனதுக்கு அஜித்தும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பொது வழியில் சொல்லியிருக்காரு. அவர் லேட்டஸ்ட்டாக வந்து பிரபுவுடைய மகளை திருமணம் பண்ணுறப்போ அந்த திருமணத்துக்கு வாழ்த்தை கூட திரு அஜித் ஃபோனில் சொன்னதாக கூட அவர் தெரிவிச்சிருக்கார். அப்போ அவர் இன்னொரு பதிவு செய்ய விரும்புகிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து என் லைஃபோடைய என் டேரக்டருடைய போக்கையே அதோடைய திறனையே மாற்றி அஜித் அவர்களுக்கு நன்றி. அதனால தான் வந்து அஜித் அவர்களுக்கு எனக்கு வந்து அடுத்த படத்தை கொடுத்துருக்காரு. இப்போ விடாமுயற்சிக்கு அப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படத்தில் தான் திரு அஜித் வந்து நடிக்கிறாரு. அந்த கதை இன்னும் வந்து முடிவாகலை, ஒரே ஒரு முடிவாக இருக்குது. அந்த படத்தில் டிஎஸ்பின்னு சொல்லுகிற தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் பண்ணுறாரு. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒட்டுமொத்தமாக பெரிய டீம் வந்து அஜித்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அஜித்தும் எவ்வளோ சீக்கிரம் விடாமுயற்சி முடிச்சு விட்டு இந்த படத்தை கொடுக்கணும். ஏன்னா பெரிய இடைவெளி ஆயிடுச்சு அவருக்கு. இடையில அவங்க தந்தையார் இருந்தாங்க, விக்னேஷ் சிவன் டைரக்ஷன் சொல்லி விடாமுயற்சி ஆரம்பிச்சு அதில் ஒரு 3 மாதம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீரவ் ஷா விலகி போனார். ஆர்ட் டைரக்டர் அந்த விடாமுயற்சி படத்தில் இறந்தார். மகிழ் திருமேனி ஒரு காட்சி அமைப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டரு. அஜித்தோடைய பழக்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் ரீடேக் எதுவும் வாங்க மாட்டார். ஒன் ஷாட் டைரக்டர், நடிச்சாரா நடிச்சாருன்னா திருப்பி ரீடேக்லாம் போக மாட்டார் அவர். இவர் இன்னும் பெட்டராக வேணும் பெட்டராக ஆகணும்னு இந்த கொலாப்ஸ்லாம் இது தனியாக போயிட்டுருக்கு. அப்போ அஜித் மிகவும் விரும்பி வெயிட் பண்ணுற படம் என்னென்னா ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துக்கு தான் வெயிட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு செய்தி வலைதளத்தில் வந்துட்டுருக்கு. அப்போ தன் நண்பனாக நடித்த வெங்கட் பிரபு வைத்து மங்காத்தா மிகப்பெரிய இட்டு கொடுத்த திரு அஜித் அவர்கள் அதே நண்பனாக நடித்த ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் நடிக்க போகிறது கோடம்பாக்கத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த படம் வந்து 2 பேரும் இணையறாங்கன்னு தெரிஞ்சவொடனே வியாபாரமே ஆயிடுச்சுன்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. அது வந்து அஜித்தினுடைய ரசிகர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அஜித்துக்கும் நட்புக்கு தொடர்ந்து வந்து நல்லிணக்கம் செய்கிறார். தன் நட்பான ஆட்களை தொடர்ந்து தன் கூட வைத்திருக்கிறார். தன் நட்பான ஆட்கள் எப்படியாவது மேலே வரணுன்ற அவரும் உதவி செய்கிறார். அந்த வகையில் அஜித்தை வந்து நம்ம மனதார பாராட்டலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.